ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM கிசான் விவசாயிகளுக்கு மத்திய அரசு ஒரு முக்கியமான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்தவும் வருமானத்தை இரட்டிப்பாக்கவும் பல்வேறு விதமான திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில் இந்த PM கிசான் திட்டத்தின் மூலமாக வருடத்திற்கு 6000 ரூபாயானது நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் 10 கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில தான் இனி வரும் தவணைகளை பெறுவதற்கு ஒரு முக்கியமான கண்டிஷன் போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, விவசாயிகளுக்கான தனித்துவ அடையாள எண் வந்து நீங்கள் பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக நீங்கள் வேளாண் விரிவாக்க மையங்களில் போய் நீங்கள் இந்த நம்பரை வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா சிஎஸ்சி சென்டரில் போயிட்டு இந்த நம்பரை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது இருந்தால்தான் இனிமேல் இந்த PM கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் மூலம் வரும் அமௌண்ட்டானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.